வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான கண்டபசம் நம்ம பார்க்க போகிறோம். நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கண்டபசம் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு, அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது வந்து மேற்கு வங்காளத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதான் போடவே இல்லை. மேற்கு வங்காளத்தில் இந்த மசோதா அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிரச்சனை நடந்தது இல்லை, பாலியல் வன்முறை மேற்கு வங்காளத்தில் நடந்தது இல்லை, அதனால் அதனால அந்த மசோதா போடப்பட்டிருக்கு. அவங்களுக்கு மரண தண்டனை, அதாவது பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பெண்ணை இறந்துட்டாங்கன்னா, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூ ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்ற மசோதா தான் இது. அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேற்கு வங்கத்தில் அறிமுகப்படுத்த மசோதா அறிமுகப்படுத்தி நிறைவேற்றப்பட்டிருக்கு, ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கு பாஜக மற்ற எம்பிக்களும் கையெழுத்து போட்டு எல்லாருமே கையெழுத்து போட்டுறாங்க. எல்லாத்தையும் சமம். ஏன்னா அது விஷயம் ஒரு சமமான விஷயம் தானே. எல்லாரும் கையெழுத்து போட்டு எந்த எதிர்ப்பும் தெரியலாமல் அந்த அம ஓகே ஆயிருக்கு. இதை தாக்கல் பண்ணது யாரு? மலை கதக் அமைச்சர். இவர் தான் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணி இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா இது வந்து மேற்கு வங்காளத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்தது, இந்தியாவின் வளர்ச்சி ஏழு சதவீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவோட வள வள வளர்ச்சி வந்து பொருளாதார வளர்ச்சி, நான் அப்படியே சுருக்கமாக எழுதுறேன். இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி வந்து ஏழு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு யார் சொல்லிக்கிறாங்க கேட்டால் உலக வங்கி சொல்லிக்குது. அப்போ இப்போ உலக வங்கி சொன்னாங்கல்ல, அதே போல் ரிசர்வ் வங்கி என்ன சொல்றாங்க, ஏழு புள்ளி ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவோட வளர்ச்சி வந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஏழு சதவீதம், இங்கே வந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். அதாவது உலக வங்கி சொன்னது சதவீதம் வந்து ஏழு சதவீதம், ரிசர்வ் வங்கி அனலைஸ் பண்ணி அவங்க சொன்ன சதவீதம் வந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். இது ரெண்டுத்தையுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிதானே? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து பூர்ணே அப்படின்ற தென்கிழக்கு ஆசிய நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். இப்போ அந்த நாட்டுக்கு போன முதல் முதல் பிரதமர் இவர் தான். அந்த ஒரு பெருமைக்குரிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு, அவர் போயிருக்கிறாரு. அதனோட தலை அப்போ இது இப்போ நம்ம கண்ட அம்சம் பார்த்தீங்கன்னா அந்த நகரத்துக்கு போகிறாரு. அவர் எதுக்கு போகிறாருன்னா இப்போ வர்த்தகம் கலாச்சாரம் எல்லாம் ஒப்பந்தம் போடுறதுக்கு போகிறாரு. அந்த நாட்டுக்கு போன முதல் நபர் இவர் தான். அதனால வந்து அந்த அந்த பூரணனுடைய தலைநகர் என்னன்னு கேட்டால் பண்டார் செரி பெகாவானை அப்படின்றத தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் சாரி நியூஸ் பேப்பரோட தலைநகரம் கேட்டுற ஏற்கனவே எஸ்ஐ பிசிலாம் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா தலைநகரம் கேட்டுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிறாங்க. அதனால வந்து எல்லாம் தெரிஞ்சு பிரதமர் பேர்லாம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ பூரணோட தலைநகரம் எதுன்னு கேட்டால் பூர்ணே அப்படியோட தலைநகர் பண்டார் செரி பெகாவானை அப்படின்ற அதான் தலைநகரோட பேர். அதே மாதிரி இளவரசர் யாருங்கன்னா ஹாஜி அல் முஜாஜி பில்ஹக், அதான் இளவரசர்.
இளவரசர் அங்கே யாருன்னா ஹாஜி அல் முஜாஜி பில்ஹாக் அப்படின்னுடைய இளவரசர் தான் அங்கே இருக்கிறாரு. அந்த பேர் தெரிஞ்சு வச்சது ஒரு நல்லது. ஆனால் நீங்கள் தலைநகர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பண்டார் செரி பெகாவானி அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் வர்த்தகம் கலாச்சாரம் ரீதியான ஒப்பந்தம் போடுறது தான் இப்போ அவர் செல்கிறார். அதுக்கப்புறம் சிங்கப்பூர் பயணம் போகிறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், என்ன ஒப்பந்தம் போடுறாங்க அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் புறநகருக்கு போன முதல் பிரதமர் இவர் தான். அப்போ த அதனோட தலைநகர் தெரிஞ்சுக்க, பண்டார் செரி பகாவானி அப்படின்றது தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிதானா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்மையில் சாரி அன்னையில் பெயரால் ஒரு மரம். அன்னையின் பெயரால், அன்னைனா தாய், அந்த அன்னையின் அன்னையின் பெயரால் ஒரு மரம், அன்னையின் பெயரால் தான் வரணும் நினைக்கிறேன். அன்னையின் பெயரால் தான், அன்னையின் பெயரால், அன்னையின் பெயரால், அன்னையின் பெயரால் ஒரு மரம் அப்படின்றத ஒரு திட்டம் தொடங்கிறாங்க. ஜூன் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கப்படுது. அப்போ ஜூன் அஞ்சாம் தேதி தொடங்கப்பட்டது இந்த திட்டம் பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கப்பட்டுறாங்க. ஆனால் இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி கன்று வந்து நடப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு கோடி கன்றுகள் வந்து நடப்பட்டிருக்கு அப்படின்னு யார் சொல்றா? பூபேந்திர யாதவ் சொல்றாரு. அவர் வந்து பருவநிலை மாற்றத்துக்கான அமைச்சர். அவர் அவர் வந்து பூபேந்திர யாதவ் சொல்றாரு. இந்த திட்டத்தின் மூலமா எத்தனை கன்று, எவ்வளோ கன்று நடப்பட்டிருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி கன்று வந்து கன்று வந்து நடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அன்னையின் பெயரால் ஒரு மரம் அப்படின்றத ஒரு திட்டம் தொடங்கினாங்க. எப்படின்னு கேட்டால் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது எவ்வளோக்கு நடப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு கோடி கன்று வந்து நடக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா பாரா ஒலிம்பிக் பாரிஸ் நடந்து இருக்குது. அதை பற்றி தான் பார்த்துன்னு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஈட்டி ஈட்டி எறிதலில் வந்து எஃப் சிக்ஸ்டி ஃபோர் அந்த பிரிவில் பார்த்தீங்கன்னா சுமித் அண்டில் தங்க பதக்கம் இருக்கிறார். அப்போ ஈட்டி எறிதலில் F sixty X F sixty four அறுபத்தி நான்கு அதில் வந்து அந்த பிரிவு அந்த நம்பரில் ரொம்ப அதான் தேவையில்லை. ஈட்டி எறிதலில் சுமித் அண்டில் தங்க பதக்கம் வென்றார். எழுபது புள்ளி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது மீட்டர் எரியப்பட்டு இதான் இலக்கா இந்த அளவுக்கு எரிஞ்சுக்கிறார். எழுபது புள்ளி ஐம்பத்தொம்பது மீட்டர் தூரம் எரிய எரி எரிஞ்சுக்கிறாரு. இதான் ஈட்டி எரிஞ்சுக்கிறாரு. அதனால் தங்கப்பதக்கம் வென்றுக்கிறார். இவரே வந்து டோக்கியோ ஒலிம்பிக் பாரா ஒலிம்பிக் பார்த்தா அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு மீட்டர் எரிஞ்சு அப்போ வந்து என்ன பண்ண தங்கப்பதக்கம் வென்றுறாரு. தங்கப்பதக்கம் வென்றிருப்பார். அதுலேயும் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இதே மாதிரி தங்கப்பதக்கம் வென்றத முதல் வீரர் இவர் தான். ஆடவர் பிரிவில் ஆடவர் அதான் முக்கியம் ரொம்ப ரொம்ப. அதில் முதல் வீரர் இவர். இரண்டாவது அன்டில், சரிண்ணா, இரண்டாவது அன்டில் முதல் வீரர். ஆனால் வீரன் பார்த்தா முத முதல்ல வர்றாரு. ஆனால் பரிசு வாங்கினது பார்த்தா ரெண்டாவதா வர்றாரு. அதுதான் சொல்றாங்க. முதல்ல வந்து யார் வாங்கிறாங்க? ஃபர்ஸ்ட் வந்து அவானி லகரா வாங்கிறாங்க. இதே போல ரெண்டு ரெண்டு தங்கமும் தொடர்ந்து அவானி லகரான்றவங்க வாங்கியிருக்காங்க. இவர் வந்து ரெண்டாவது இருக்கிறாரு. அன்டில் இவர் சுமித் அன்டில் வந்து ரெண்டாவது இருக்கிறாரு. அதாவது ப பதக்கம் வாங்கினதுல பார்த்தா ரெண்டாவது இடத்துல வராரு. ஆனால் ஆடவர் பிரிவில் வாங்கினதை பார்த்தா ஃபர்ஸ்ட் இடத்துல வராரு இவர். அதான் முக்கியம், புரியுதுங்களா? அதனால இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, க கரெக்டாக பார்த்துங்க. நீங்கள் சுமித் அன்டில் தங்கம் இப்போ பாரா ஒலிம்பிக்கு பாரிஸ் நடந்தது. அதே டோக்கியோ நடந்ததுன்னா அவர் தங்க பதக்கம் தான் வென்றுக்கிறாரு. ஆனால் இப்போ ரெண்டு முறை தங்கம் வாங்கினதுல இவர் என்ன பண்ணிட்டாரு? ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு. ஆனால் ஆடவர் ஆடவர் ஆண்களில் வராரு. ஆனால் பதக்கம் வாங்கினதை பார்த்தா ரெண்டாவது இடத்துல வராரு இவர். தொடர்ந்து பதக்கம் வாங்கினதுல இதில் அதுதான் ரெண்டாவது. இப்போ தொடர்ந்து பதக்கம் வந்து ரெண்டாவது இடம், பரிசில் ரெண்டாவது இடம் கிடையாது, தொடர்ந்து பதக்கம் வாங்கினது ரெண்டாவது இடம் வராரு. இது தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் பேட்மிண்டன் மகளிர் பிரிவு எஸ்கேஜி சிக்ஸ் நித்யஸ்ரீ சுமன் அவங்களும் வெங்கல பதக்கம் வென்றாங்க. தெரியும் நினைக்கிறேன், கேமராவில் மறக்க தான் தெரியும். வெங்கலம் இது. நித்யஸ்ரீ சுமன் வந்து வெங்கல பதக்கம் வென்றுக்கிறாங்க மகளிர் பிரிவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் அவங்க. அதுக்கப்புறம் தடகளம், தடகளத்தில் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் தீப்தி ஜீவன்ஜி தீப்தி ஜீவன்ஜி வெங்கல பதக்கம் வென்றுக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு மீட்டர் ஓடி நானூறு மீட்டர் அந்த ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு மீட்டர் ஓடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரிதானே? நானூறு மீட்டர் தடகளம் பண்ணி தீப்தி ஜீவன்ஜி எதுக்கு ஐம்பத்தஞ்சு போடுற டைமா? ஆமாம், நான் தான் தப்பாக எடுத்தேன். ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு வினாடி. சரிதானே? ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு வினாடி ஓடிக்கிறாங்க அவங்க. தீப்தி ஜீவன்ஜி வெங்கல பதக்கம் வென்றாங்க. நானூறு மீட்டர் ஓட்டம், நானூறு மீட்டர் ஓட்டம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு வினாடி. ஆ நான் மீட்டரும் போட்டேன் டப்புன்னு தான். அதான் பார்க்க தடகாலத்தை நானூறு மீட்டர். அதுக்கப்புறம் பார்த்தா ஆங்கில கால்வாய், இது வந்து இதோட முடிஞ்சு போச்சு. பாரி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான முடிஞ்சு போச்சு. இது வேற, இது வேற என்னன்னு கேட்டீங்கன்னா ஆங்கில கால்வாய்னு ஒரு கால்வாய் இருக்குது. அந்த கால்வாயை வந்து சித்தார்த் என்றவர் நாற்பத்தொம்பது வயது கூடவர், இந்தியர், இவர் பெங்களூர் சேர்ந்தவர். நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அது. அதை வந்து பதினஞ்சு மணி நேரம் ஆறு நிமிடத்தில் கடந்தவர். அதாவது வயது முதிர்ந்தவர், வயது முதிர்ந்த நாற்பத்தொம்பது வயதில் இந்த கால்வாயை கடந்தவர் யாருன்னு கேட்டால் இவர் மட்டும்தான். அப்போ தான் இவர் வராரு. அதனால் இந்த இவரால் கொடுத்துருக்காங்க. சித்தார்த்தா அவர் பேர், பெங்களூர் சேர்ந்தவர், நாற்பத்தொம்பது வயது வயது முதிர்ந்தவரில் இந்த ஆங்கில கால்வாயை கடந்தவர் இவர் தான் வராரு. இவர் தான் ஃபஸ்ட்டுக்கிறாரு. அவர் தான் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த ஆந்திரா கால்வாய், அந்த ஆங்கில கால்வாயை நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அதை கடந்தவர் யாருன்னா சித்தார்த்தா. ஆனால் அவர் வயது வந்து நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது வயதில் கடந்த முதல் நபர் இவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் தெரிஞ்சு, பேரை மட்டும் தெரிஞ்சு, வேற இல்லை. அம் பதினஞ்சு மணி நேரம் ஆறு நிமிடம். அப்போ பதினஞ்சு அந்த கால்வாய் கடக்கிறதுக்கு பதினஞ்சு மணி நேரம் ஆறு நிமிடம் டைம் ஆகியிருக்கு அவருக்கு. இந்த தெரிஞ்சுங்க, இது இது ரொம்ப முக்கியமானது, அதையும் தெரிஞ்சுங்க. சரிதானா? மறுபடியும் ஒரு தடவை எல்லாத்தையும் பார்த்துலாமா? சரி வாங்க. நடப்பு நிகழ்வுகள் நாலு ஒன்பது செப்டம்பர் சாரி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான current affairs. அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேற்கு வங்கத்தில் அறிமுகப்பட்டிருக்கு. மலாய் கதக் அவர் தான் அமைச்சர் தான் இந்த மசோதா தாக்கல் பண்ணிக்கிறாரு. ஒப்புதல் கிடைச்சிட்டு மரண தண்டனை பெண்களுக்கு பாலியல் துன்பத்தை பண்ணுறவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வ வளர்ச்சி ஏழு சதவீதமாக இருக்கும் பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. உலக வங்கி அதை மதிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து ரிசர்வ் வங்கி வந்து என்ன சொல்கிறாங்க, ஏழு புள்ளி ரெண்டு வளர்ச்சியாக இருக்கும் இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்து பாருங்க, புரணே தென்கிழக்கு ஆசிய நாடு பூரணே, அந்த நாட்டுக்கு யார் போகிறாப்பா? பிரதமர் மோடி அவர்கள் போகிறாங்க. அதனால தலைநகர் பேர் தெரிஞ்சுங்க, பண்டார் செரி பெகாவானே அப்படின்னு தான் தலைநகரோட பேர். இளவரசர் யாருன்னு கேட்டால் அந்த நாட்டோட பூரணோட இளவரசர் யாருன்னு கேட்டால் ஹாஜி அல்முதாஜி பில்லாக் அவர் தான் அந்த நாட்டுடைய இப்போ இளவரசர். அதுக்கப்புறம் பார்த்தா அன்னையின் பெயரால் ஒரு மரம் அப்படின்னு நடுங்க அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஜூன் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த அதன் பிறகு ஐம்பத்தி ரெண்டு கோடி கன்றுகள் நட்டு நட்டுக்கிறாங்க இது வரையும். பாரா ஒலிம்பிக் பாரிஸில் நடக்குது. ஈட்டி எறிதலில் பார்த்தீங்கன்னா சுமித் அண்டில் தங்கம் வென்றுக்கிறாங்க. அதே அவங்களே டோக்கியோ பீரியடில் பார்க்கும்போது அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு மணி அவங்க அதையும் தங்கம் தான் வெட்டுறாங்க. இதில் ரெண்டுமே பரிசு வென்றதில் முதல் வீரராக இவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது அன்டில் வராங்க. அது ஏன்னா அவானி லேகரா ஃபர்ஸ்ட் வாங்கிட்டாங்க, அதனால தான் இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க அன்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன்ல மகளிரில் எஸ்கேஜி சிக்ஸில் நித்யஸ்ரீ சுமன் வெங்கல பதக்கம் வென்றுக்கிறாங்க. நித்யஸ்ரீ சுமன் வெங்கல பதக்கம் வென்றுக்கிறாங்க. தடகள நானூறு மீட்டர் ஓட்டத்தில் தீப்தி ஜீவன்ஜி வெங்கல பதக்கம் வென்றுக்கிறாங்க. ஆங்கில கால்வாயை கடந்தவரில் சித்தார்த்தா, இவர் வந்து இவர் வந்து நாற்பத்தி ஒன்பது வயது. இந்த நாற்பத்தொம்பது வயதில் கடந்தவர் இவர் மட்டும்தான். அப்போ அதான் சொல்கிறாங்க. அதனால தான் இது ஆங்கில கால்வாயை கடந்தவர் இவர் தான் சித்தார்த்தான்றாங்க. பெங்களூர் சேர்ந்தவர். பதினஞ்சு மணி நேரம் ஆறு நிமிடம் ஆயிருக்கு இது கடக்கிறதுக்கு. Thank you. Next கிளாஸில் பார்க்கலாம்.